எனவே அதன் மூலமாக உங்களுக்கு இன்றைய தினம் பண வரவுகள் அதிகரிக்கக்கூடிய நல்ல சூழ்நிலைகள் இன்னைக்கு இருக்குங்க. பிடித்தீங்கன்னா போதும், உங்களது காதல் வாழ்க்கை இதன் மூலமாக மிக மிக சிறப்பான ஒரு
ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைய தினத்திற்கான வியாழக்கிழமை rasi palangal நமக்கு எப்படி அமைதுங்கிற விஷயத்த, முக்கியமாக நம்ம என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுங்கிற டீட்டெயிலான அனலைஸை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இன்றைய தினம் உழைப்பை மட்டுமே நம்பி வாழும் மனசார் கூட யாருக்கும் தீங்கு நினைக்காத அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இறைவனுடைய பரிபூர்ண அருள் கிடைத்து வாழ்வாங்கு வாழ்ந்திட இறைவனை தினம் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். மேலும் இன்றைய தினம் பிறந்தநாள் யார் யார் கொண்டாடுறீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் 15ஆம் தேதி செப்டம்பர் மாதம் 2022ஆம் வருடங்க வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஆவணி மாதம் 30ஆம் நாளுங்க. இன்றைய தினம் கிருத்திகை விரத தினம். யாரெல்லாம் கிருத்திகை விரதம் இருக்கும் பழக்கம் உடையவர்களோ அவர்கள் அனைவருமே இன்றைய தினம் கிருத்திகை விரதம் இருக்க கண்டிப்பாக முயற்சி செய்யுங்கள். மேலும் முருகப்பெருமானை வழிபடுவது உங்களுக்கு மிகுந்த நல்ல நன்மையை தரும். விரதமிருந்து முருகப்பெருமானை வழிபடுங்கள். உங்களுக்கு வாழ்வில் சிக்கல்கள் தீரக்கூடிய ஒரு யோகத்தை நீங்கள் பெற முடியுங்க.
இன்றைய தினத்துக்கான நமது கடகராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது, ராசிக்கு இரண்டாம் இடத்தில் மூன்று கிரக சேர்க்கையாக புதன், சுக்கிரன், சூரியன் ஆகிய கிரகங்களின் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் ராசிக்கு 10ஆம் இடத்தில் ராசி அதிபதி சந்திர பகவான் ராகுவுடன் இணைந்து காணப்படுகிறார். மாலை 6:11 பிறகு சந்திர பகவான் ராசிக்கு 11ஆம் இடத்திற்கு நகர்ந்து செவ்வாயுடன் இணைந்து கொள்கிறார். இது சிறந்த கிரக அமைப்புங்க. மேலும் சனி பகவான் 7ஆம் இடத்திலிருந்து ஆட்சி பலம் பெற்று மிகச்சிறந்த நிலையில் காணப்படுவதாலும், 9ஆம் இடத்தில் 9 கூடிய குரு பகவான் சிறந்த நிலையில் அமைந்துள்ளதாலும், மேலும் 2ஆம் இடத்தில் 2 கூடிய சூரிய பகவான் ஆட்சி பலம் பெற்றுள்ளதாலும், இன்றைய தினம் மிக மிக சிறப்பான ஒரு கிரக சூழ்நிலைகள் காரணமாக இன்றைய தினம் நமது கடகராசி என்பவர்களுக்கு மிக மிக மகிழ்ச்சியான ஒரு புத்தியை மேம்படுத்திக் கொள்ளக்கூடிய வகையில் புதிய விஷயங்களை நிறைய கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமைய பெறுவீங்க. இன்றைய தினம் நீங்கள் ரொம்ப ரொம்ப புத்திசாலியா இருக்கிறதுனால மற்றவர்கள் உங்களை பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. இன்றைக்கு எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் எளிதில் கிரகித்துக் கொண்டு நல்லா உள்வாங்கிக்கிட்டு நீங்க சீக்கிரமாவே எல்லா விஷயத்தையும் கற்றுக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால நீங்கள் புதிய விஷயங்களை இன்றைய தினம் கற்றுக்கொள்ள முயற்சி செய்யுங்கள். கண்டிப்பாக நல்ல நன்மைகள் காத்திருக்கு. மாணவர்களுக்கு மிக மிக இனிமையான ஒரு நாளாக இன்றைய தினம் அமையுங்க. ஆரோக்கியம் சீராக இருக்கும். நீங்கள் திட்டமிட்ட காரியம் ஒன்றில் திடீர்னு சில மாற்றங்களை செய்ய வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். உத்தியோகத்தில் உங்களது திறமைகள் என்னவோ அதுக்கேற்ப அங்கீகாரம் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கிறதுனால மன நிறைவான ஒரு நாளாக உங்களது அலுவலக பணிகள் இன்றைய தினம் அமையும். நீங்கள் கொடுக்க வேண்டிய பணத்தை எல்லாம் கொடுத்து முடித்து மகிழ்ச்சியில் கொள்ளக்கூடிய யோகம் இருக்கு. மேலும் உங்களுக்கு வர வேண்டிய பழைய பாக்கிகள் வசூலாகக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. எனவே கொடுக்கல் வாங்கல் எல்லாமே சூப்பராக இன்னைக்கு இருக்கும். இன்றைய தினம் பணத்தை அல்லது உங்களது நேரத்தை நீங்க வீணடிக்கக்கூடிய விஷயங்கள்ல இருந்து கொஞ்சம் ஒதுங்கி இருக்கிறது நல்லது. அது நண்பர்களாக கூட இருக்கலாம். நேரத்தை இன்றைய தினம் நீங்கள் வீணடிக்க வேண்டாம், பணத்தையும் வீணடிக்க வேணாங்க. இன்றைய தினம் அதிகமாக கஷ்டப்படாமல் மற்றவர்களுடைய கவனத்தை நீங்கள் ஈர்க்கக்கூடிய ஒரு அட்ராக்டிவான நாளாக இன்னைக்கு அமையப்பெறுங்க. ஏன்னா இன்றைய தினம் உங்களது சிந்தனை வளம் பெருகும். நீங்கள் சிறந்த நடத்தை இன்றைய தினம் பின்பற்றுறீங்கன்னா இன்னும் சிறப்பான ஒரு நாளாக உங்களது காதல் வாழ்க்கை அமையுங்க. காதல் வாழ்க்கையில் அப்செட் ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா நீங்க இன்றைய தினம் நன்னடத்தையுடன் மனதை அலைபாய விடாமல் நடந்து கொள்வது ரொம்ப ரொம்ப அவசியம். அப்படி இல்லைன்னா உங்க காதலரை அதை அப்செட் பண்ணிவிடும். இன்றைய தினம் குடும்பத்தில் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய உங்களது போக்கின் காரணமாக சில குற்றச்சாட்டுகள் உங்கள் மீது வர வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் உங்களது குடும்ப உறுப்பினர்களுக்கு நீங்கள் நேரம் ஒதுக்கி நேரத்தை செலவிடுவது நல்லதுங்க. இல்லைன்னா சில மன அழுத்தங்கள் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் உங்களது வேலைப்பளு கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் உங்களது திறமைக்கேற்ப உங்களது வேலைகளில் உள்ள தன்மைக்கேற்ப உங்களுக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதையும் கூடக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. நீங்க உங்க அலுவல் வேலை மற்றும் பர்சனலான சில வேலைகள் மூலமாக பிஸியா இருக்கிறதுனால இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணை வேண்டும்னே வந்து நீங்க அவங்களை வந்து புறக்கணிக்கிறீங்கிற மாதிரியே ஒரு தாழ்வு மனப்பான்மை உருவாக வாய்ப்புகள் இருக்கு. எனவே அதனால கொஞ்சம் வேதனைப்பட வாய்ப்பு இருக்கிறதுனால இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் நீங்கள் நேரத்தை செலவிட்டு உங்களது மனம் விட்டு பேசி உங்களது வேலை தன்மையையும் அதற்குரிய காரணங்களையும் நீங்கள் விளக்கி கூறுவது ரொம்ப ரொம்ப அவசியம். இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களது வாழ்க்கை துணை சந்தோஷப்பட வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட பார்த்துக்கோங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா தினசரி rasi palangal உங்களுக்கு மொபைலில் நோட்டிஃபிகேஷன் மூலமாக தேடி வரும். ஸோ எல்லா வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க ஏதுவாக அமையும். எங்களுக்கு மாபெரும் சப்போர்ட்டாக அமையும். ஏற்கனவே சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, உங்க எல்லாருக்குமே எனது மனமார்ந்த நன்றி. தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றுறதுக்காக நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். இன்றைய தினம் சந்தன நிறத்தை நீங்கள் பயன்படுத்தலாம். சாண்டில் கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கேஸ் கலர் அமையும். மேலும் நம்பர் 3 மூன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களது பண வரவுகள் பழைய பாக்கிகள் வசூலாவதில் இருந்து வந்திருந்த காலதாமதங்களும் இன்னைக்கு குறையக்கூடிய யோகம் இருக்கு. எனவே முயற்சி செய்தால் பழைய பாக்கிகள் எல்லாத்தையும் இன்னைக்கு வசூல் செய்து முடியும். எனவே அதன் மூலமாக மன நிறைவும் நிதி நிலைமையும் மேம்படக்கூடிய யோகம் இருக்குங்க. பேச்சு திறமை இன்றைய தினம் கண்டிப்பாக அதிகரிக்கும். அதன் மூலமாக மற்றவர்களை நீங்கள் எளிதில் கவர்வீர்கள். நல்ல ஆதாயமும் உங்களது பேச்சு திறமை மூலமாக உங்களுக்கு இன்னைக்கு இருக்குங்க. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே ஒத்துழைப்பு தருவாங்க. அவர்களோடு நீங்க கொஞ்சம் நேரத்தை செலவிடுறது நல்லதுங்க. சில விலை உயர்ந்த காஸ்ட்லி பொருட்கள் மீது இன்னைக்கு நீங்க அதிக ஆர்வம் கொள்ளக்கூடிய ஒரு நாள் அமையுங்க. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த தினம் கண்டிப்பா வேகத்தை விட விவேகம் முக்கியங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். இந்த தினம் நண்பர்கள் வழியில தன வரவுகள் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. எனவே அதன் மூலமாக உங்களது நிதி நிலைமையும் உங்களது மன மகிழ்ச்சியும் மேம்படக்கூடிய யோகம் இருக்குங்க. மனதிற்கு பிடித்தமான சில ஆடை ஆபரணங்களை வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு இன்னைக்கு இருக்குங்க. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் நம்புறேன். ஸோ எல்லாருமே லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விடுங்க. மேலும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கிற பட்சத்தில் 1 மில்லியன் லைக் வரணுங்கிறது என்னோட எதிர்பார்ப்பு. ஸோ உங்களுடைய சப்போர்ட் இல்லாமல் அதை நிறைவேற்ற முடியாது. 1 மில்லியன் லைக் வரணும் அப்படின்னா நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் போது நீங்கள் லைக் பட்டனை கட்டாயமாக அழுத்தி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக சொல்லலாம். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. நமது rasi palangal channel வெள்ளிக்கிழமை நாளை தினம் உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற விஷயத்தோட நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலோடு எப்போதும் இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. Thank you friends, have a wonderful day.